இரண்டாவது செய்தியாக கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளையில் சார் சுப்பிரமணிய சுவாமி கோயில் பிரசித்தி பெற்றது. அது திருமலை முருகன் பக்தர்கள் அறக்கட்டளைன்னு ஒரு அறக்கட்டளை வச்சு தான் அங்கே திருவிழாவை மேற்கொள்கிறாங்க. அவருடைய செயலாளராக இருப்பவர் லட்சுமண பெருமாள். அவர் 1ஆம் தேதி இந்த மாதம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி அங்கே இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு ஒரு அனுமதி கடிதம் கேட்குறாரு. இந்த மாதிரி சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மலர் முழுக்கு திருவிழா நடத்துகிறோம், 16/8/24 அன்று ஈவினிங் வந்து ஒரு இசை நிகழ்ச்சி நடத்துகிறோம், அதுக்கு அனுமதி வேணும்னு கேட்டு பர்மிஷன் கேட்டிருக்காரு. அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை ஆய்வாளர் வந்து சென்ற ஆண்டு 23 இந்த கோவில் அங்கேயே இருக்கக்கூடிய முத்துமாரியம்மன் கோவிலில் ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படிங்கிறத மேற்கோள் காட்டி மீண்டும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு 2 தெருவை சுட்டி காட்டி அந்த தெருவுக்கும் இந்த தெருவுக்கும் ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, அனுமதி கொடுத்தால் இது வந்து பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு காரணங்களை மேற்கோள் நிறையா காட்டி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது சார். இப்போ இது கோவில் திருவிழாங்கிறதுக்கு பார்க்குறோம். சில தினங்களுக்கு முன்னாடி சுதந்திர தின பேரணிக்குமே வந்து தமிழக அரசு வந்து காவல்துறை தமிழக அரசின் அழுத்தத்தின் மூலமாக காவல்துறை அனுமதி கொடுக்கலன்னு சொல்றாங்க. இது போன்று வந்து ஒரு திருவிழாக்களாகட்டும் இல்லைன்னா ஒரு சுதந்திர தின நிகழ்வாகட்டும் தொடர்ந்து இந்த காவல்துறை அனுமதி மறுக்கிறாங்களே சார், இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
பாஸ்கர், இந்த தோவாலை செய்தியில் நீங்கள் ஒரு விஷயத்தை விட்டுட்டீங்க. என்னன்னா, இவங்க கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டாங்க. கோர்ட்டில் போய் கோர்ட்டு வந்து அனுமதி கொடுக்கணும்னு சொல்லியாச்சு.
கோர்ட்டில் அனுமதி வாங்கிட்டு
கோர்ட்டு அனுமதி கொடுக்கணும்னு சொல்ல பிறகும் லேண்ட் ஆர்டருக்கு நான் தான் பொறுப்புங்கிறான் அந்த இன்ஸ்பெக்டர். கோர்ட்டு அனுமதி கொடுக்கணும்னு சொன்ன பிறகு போன வருஷம் தகராறில் இவருக்கும் இவருக்கும் தகராறு நடந்தது, அவருக்கும் இவருக்கும் தகராறு நடந்தது, அதில் ஒரு எஃப்ஐஆர் இருக்குது, இதில் ஒரு எஃப்ஐஆர் இருக்குது, இதில் ஒரு எஃப்ஐஆர் இருக்குது. சார், ரெண்டு தகராறுங்கிறது லேண்ட் ஆர்டர் இஷ்யூ கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். ரெண்டு இண்டிவிஜுவலுக்கு தகராறு வந்தால் அது லேண்ட் ஆர்டர் இஷ்யூ கிடையாது. எது லேண்ட் ஆர்டர் இஷ்யூ? ஒரு குரூப் கிளாஷ் வந்தது, அப்போ லேண்ட் ஆர்டர் இஷ்யூ. ஒரு ரிலீஜியஸ் கிளாஷ், ஒரு கேஸ்ட் கிளாஷ், ஏதோ ஒன்று வருகிறது. எந்த ஒரு கல்யாண வீட்லேயே ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க சார், கேஸுக்கு போவாங்க சார். ஒரு ஊரில் திருவிழானா எந்த ஊர்லனாலும் ஒரு திருவிழானா ரெண்டு பேரும் கடையில் சண்டை இல்லாத திருவிழாவே இருக்காது சார். மைக் போடுறவனை போய் திருவிழாக்காரன் அடிச்சுட்டு வந்துடுவான் சார், இவன் போய் அவனை அடிச்சு விடுவான் சார். அதாவது சண்டை வராத திருவிழாவே இருக்காது sir. That is a part of திருவிழான்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் திருவிழாக்கள்லாம் இருக்குது, யாரையும் மறுக்கவே முடியாது. அப்போது இவர்கள் வந்து இவன் அவனை அடிச்சு விட்டான், அதுக்கு ஒரு எஃப்ஐஆர் இருக்குது, இவன் அவனை அடிச்சு விட்டான், அது ஒரு எஃப்ஐஆர் இருக்குது, ஆகையினால உனக்கு பெர்மிஷன் கொடுக்க கோர்ட்டு சொன்ன பிறகு சொன்னால் இதை விட அடாவடித்தனம் கிடையாது. அப்போ கோர்ட்டை மீறின கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அவர் மேலே போடலாம். நம்பர் 1. நம்பர் 2, கோர்ட்டு சொன்ன பிறகு நான் வந்து உன்னை இப்படி அலைய வைப்பேன் அப்படி அலைய வைப்பேன்னா அவருக்கு உள்நோக்கம் இருக்கிறது என்று அர்த்தம். அங்கே இருக்கிற காவல்துறைக்கு இந்து விழாக்கள் நடத்த விடக்கூடாது என்ற உள்நோக்கம் இருக்கிறது, அப்படிதான் நான் சொல்கிறேன்.
தமிழ்நாட்டில் இருக்கிற காவல்துறைக்கே இருக்குது. எந்த இந்து திருவிழாவும் நடந்துடக்கூடாது, எந்த தேசிய திருவிழாவும் நடந்துடக்கூடாது, தேசபக்தி வரக்கூடாது, தெய்வ பக்தி வரக்கூடாது, தெய்வ பக்தி வந்தால் கன்வர்ஷன் பண்ணக்கூடாது, நடக்காது, தேசபக்தி வந்தால் கன்வர்ஷன் நடக்காது அப்படிங்கிற ஒரு இடத்துல தானே சார். ஏன்னா அவரே சொல்லிட்டார்ல, நான் கிறிஸ்தவன் ஓப்பனாக சொல்லிட்டார்ல, இளவல் சொல்லியிருக்காரா இல்லையா? அப்போ கீழே இளவல் என்ன பண்ணுவார்? ஹிந்து திருவிழாக்கு தடை போடுவார், அவ்வளோதானே. அதுக்கு என்ன உடனே ஹிந்துக்களுக்காக நான் உரிமை கோரி வரப்போகிறேன்னு சொல்ல போகிறாரா இல்லை? இப்போது நம்ம பொறுத்தவரையில் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கோம் சார். கோயில் திருவிழாவுக்கு திரைப்பட இசை கச்சேரி வேணுமா வேண்டாமா? அதுக்குள்ளே நான் போகலை. ஆனால் என்ன கேட்டால் நான் வேண்டான்னு சொல்லுவேன். ஆனால் வேண்டாம்னு சொல்கிறதுன்னு அந்த டீசெண்டாக நடத்துகிறாங்க. பக்தியின் இசை, திரைப்பட பக்தியின் இசை, யார் வேண்டாம்னு சொல்கிறாங்க? அன்னைக்கு ஒரு காலத்தில் சீர்காழி கோவிந்தராஜனும் டிஎம் சௌந்தரராஜனும் எத்தனை கோயில் கச்சேரியில் பாடியிருக்கிறாங்க. கோயில் கச்சேரியில் ரொம்ப இயல்பாக இசையோடு சேர்ந்து அப்படியே கொஞ்சம் திரைப்பட பாடலும் ஒரு அப்படி நல்லா தான் பக்தி, ஈவன் சமுதாயம் சார்ந்த பாடல்கள் இருக்கும், கொஞ்சம் காதல் பாடல்களும் இருக்கலாம்.
பக்தி சார்ந்த பாடல்கள் இருந்தது.
நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஒரு கொண்டாட்டம்னா எல்லாம் தான் கொண்டாட்டம். ஆபாசம் இல்லாத விரசம் இல்லாத எல்லாம் கொண்டாட்டம் தான். அப்போ நீ என்ன பண்ணணும்? அப்போ கோயிலில் ஒரு கொண்டாட்டம் என்றால் அந்த மக்கள் ஒன்று சேர்ந்து விடுகிறார்கள். மக்கள் ஒன்று சேரக்கூடாது, அவ்வளோதான் இந்த காவல்துறையினுடைய நோக்கம். இந்து மக்கள் ஒன்று சேரக்கூடாது. இதை விட ஒரு மோசமான அரசாங்கம். ஏற்கனவே கன்னியாகுமரி மாவட்டம்ங்கிறது கொந்தளிக்கிற ஒரு மாவட்டம், ஹிந்துக்களுக்கு அவருடைய உரிமை மறுக்கப்படக்கூடிய மாவட்டம். அந்த மாவட்டத்தில் மீண்டும் இப்படி பண்ணுகிறார்கள்னா நிச்சயமாக திராவிடர் மாடல் அரசு பின்னணி இல்லாமல் இது நடக்காது. அதனால் கன்னியாகுமரியில் உள்ள கலெக்டர் இதுக்கு பொறுப்பாகணும். நான் வேற யாரையும் பொறுப்பு சொல்ல மாட்டேன். கோர்ட்டில் ஆர்டர் கொடுத்த பிறகு நிறுத்துறார் என்றால் இப்போ அவர் மீது தனிப்பட்ட முறையில் எப்படி வழக்கு தொடுக்க வேண்டும் என்று யோசிக்கணும். கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் மட்டும் கிடையாது, அவர் மீது தனிநபர் வழக்கு தொடுக்க முடியுமா என்பதையும் நம்ம இனிமேல் பார்க்கணுங்கிறது தான் என்னுடைய பார்வை.